கண்ணு குட்டீஸ், நான் இப்போ உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போறேன். அதோட பேரு தூங்கும் அழகியின் அதிசய கதை. ஆமாம், அப்படித்தான். உங்க எல்லாருக்கும் பிடிச்ச அந்த அழகான இளவரசி அரலியாவோட சூப்பர் சாகச கதை கேட்க ரெடியா? அரசரும் அரசியும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அவளோட பேரு அரேலியா. அவ பொறந்த நேரமே எல்லாரும் வாய் பிளந்து போயிடுற அளவுக்கு அவ்ளோ அழகா இருந்தா. அவளோட முகம் பார்க்கவே ஒரு சந்தோஷம்னு எல்லாரும் சொன்னாங்க. மேல இருந்து தேவதைகள் எல்லாம் வண்ண வண்ண ஆடையோட கூந்தல் அசைய பறந்து வந்தாங்க. அவங்க அந்த குட்டி இளவரசி கிட்ட வந்து, இந்த பொண்ணு நல்லா படிச்சு புத்திசாலியா எல்லாருக்கும் உதவி செய்யற மனசோட மகிழ்ச்சியா வாழணும் வாழ்த்து சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஆனா ஒரு வயசான தேவதை மட்டும் அழைப்பு வராததால கோவமா இருந்தா. அதனால அவ வந்து, இந்த பொண்ணு 16 வயசு ஆகும்போது ஒரு நூல் நூற்கிற ராட்டையோட முள்ளு அவ விரல்ல குத்தி அப்புறம் அவ நிறைய காலத்துக்கு தூங்கிடுவா னு கோபமா சாபம் கொடுத்துட்டு போயிட்டா. இத கேட்டதும் ராஜா பயந்து போய் உடனே தன்னோட நாட்டுல இருக்கிற எல்லா நூல் நூற்கிற ராட்டைகளையும் தேடி எடுத்து நெருப்புல போட்டு எரிச்சிட்டாரு. ஆனா எவ்வளோ முயற்சி பண்ணாலும் விதிய யாராலையும் மாத்த முடியாதுல்ல. அப்படியே நாட்கள் ஓடி அவளோட 16வது பிறந்த நாள் வந்துச்சு. அன்னைக்கு அரண்மனை முழுக்க கொண்டாட்டம் நடக்கும்போது அவ ஒரு பழைய கோபுரத்துக்குள்ள போனா. அங்க ஒரு கிழவி நூல் நூத்திட்டு இருந்தா. அத பார்த்து ஆசையோட அவ அந்த ராட்டைய தொட்டு பார்க்க போனப்போ திடீர்னு அந்த ராட்டையோட முள்ளு அவ விரல குத்திடுச்சு. உடனே அவ கண்ணு தூக்கத்துல மூட தரையில விழுந்து தூங்கிட்டா. அரசவ முழுக்க எல்லா வேலைக்காரங்க, காவல்காரங்க, சமையல்காரங்க, ராஜா ராணி எல்லாரும் சேர்ந்து தூங்க ஆரம்பிச்சாங்க. அரசவை முழுக்க ரோஜா செடிகள் வளர்ந்து நறுமணம் பரவி பெரிய அமைதி சூழ்ந்துடுச்சு. நிறைய வருஷங்கள் கழிச்சு வேற ஊரிலிருந்து ஒரு நல்ல மனசு உள்ள இளவரசன் வானத்து நட்சத்திரங்கள் வழிகாட்ட தன்னோட குதிரையில ஏறி கத்தியோட அடர்ந்த காட்டுக்குள்ளையும் முள் புதர்களுக்கு மத்தியிலையும் இருந்த அந்த மறக்கப்பட்ட அரண்மனைக்கு வந்தான். அரண்மனைக்குள்ள போனதும் அவனுக்கு அந்த தூங்கிட்டு இருக்கிற இளவரசி கண்ணுல படுத்தா. அவளோட அழகு அவனை மயக்கிடுச்சு. அதனால அவன் அவளோட பக்கத்துல போய் மெதுவா குனிஞ்சு, எழுந்திடுங்க என் கண்ணு, இனி நீங்க தூங்க வேண்டாம்னு அன்பா சொன்னப்ப அவளோட கண்கள் கொஞ்சம் கொஞ்சமா திறக்க ஆரம்பிச்சுது, மலர் மலர்வது போல. அப்போ அந்த சாபம் முடிஞ்சு அரண்மனை முழுக்க எல்லாரும் தூக்கத்திலிருந்து எழுந்தாங்க. நாடு முழுக்க பேரானந்தம், குதூகலம் நிறைஞ்சு இருந்துச்சு.
இளவரசி அரேலியாவும் அந்த இளவரசனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லா மக்களையும் நல்லா பாத்துக்கிட்டு அன்போடும் நியாயத்தோடும் நிறைய வருஷங்களுக்கு ராஜ்யத்தை ஆண்டாங்க. அவங்க மக்களைப் போல இல்லாம மக்களுக்காக வாழ்ந்தாங்க. குழந்தைகளுக்கான நீதி, பொறுமை, கருணை, தைரியம் இருந்தா உண்மையான அன்பு ஜெயிக்கும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.